இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
அன்பான உழைப்பால முன்னேற ரிஷபராசிக்காரங்க, சரியா? அன்பான முகம் அழகான முக லட்சணமான ரிஷபராசிக்காரங்களே, உங்களுக்கு இந்த 2025ஓட கடைசி 30 நாட்கள் டிசம்பர் மாதம் எப்படி இருக்க போகுதுன்றதை பார்ப்போம். சூப்பர். ரிஷபராசிக்கு நல்லா தான் இருக்க டைம், சரிங்களா? சனி பகவான் அந்த வீட்டை பார்க்கறதுனால கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்தாலும் ஓவராலாக நல்லா தான் இருக்குது. ரொம்ப சூப்பரான விஷயம், அதாவது ஜாக்பாட் விஷயம் அப்படின்னா, திருப்பியும் குரு பகவான் வந்து மூணாவது வீட்டிலேருந்து உங்கள் ரெண்டாவது வீட்டுக்கு வர்றாரு. அதை வக்ரம் அடைஞ்சு வந்திருக்காரு. அப்போனா என்ன, பணம் கையில் வரும், இன்னும் பணம் நல்லா கையில் வரும். முன்னாடி சில பேர் சொன்னீங்க, சார் முன்னாடி இதை சொல்லியிருந்தீங்க குரு பயிற்சி அப்போ ஒன்றும் ஃபுல்லாக வரல சார்ன்னு சில தடங்கள்லாம் இருந்திருக்கும்ல சில பேருக்கு, அதெல்லாம் நிவர்த்தியாகி இப்போ வராதவங்களுக்கும் வர்றதுக்கான அதிகமான வாய்ப்பு இருக்குது. அதுக்குன்னு சும்மா உக்காந்துட்டு இருந்தா இல்லை, அதுக்கான உழைப்பை நீங்கள் போட்டீங்கன்னா உங்கள் கைக்கு கண்டிப்பாக வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. சரி, ஸோ குடும்பத்துலேயும் சந்தோஷம் ஜாஸ்தியாகும், பணம் கையில் வரும். மூணாம் வீடு காம்படிஷனுக்கு போகிறவங்களாம் ஜெயிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. எதில் ஜாகிரதையாக இருக்கணும்னா, இப்போ வீடு, வண்டி, இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணுறவங்க இவங்களாம் கொஞ்சம் ஜாகிரதையாக இருங்க. ஏன்னா உங்களுக்கு நாலாம் வீட்டை வந்து கேது வர இருக்கார், சரிங்களா? அதனால் மனக்குழப்பங்கள் ஜாஸ்தியாக வரும். எப்போவுமே நம்ம சொல்கிறது இதுதான், எப்போவுமே சொல்கிற விஷயம், வண்டி ஏதாவது வாங்க போகிறீங்க, வீடு வாங்க போகிறீங்கன்னா ஒரு தடவை ஜோதிடரை பார்த்துக்கோங்க. ஏன்னா லட்சத்தில் போட்டு வண்டி வாங்குகிறோம், கோடியில் போட்டு வீட்டை வாங்குகிறோம். எந்த வண்டி கலர் வாங்கினா எனக்கு நல்லது, என்ன நம்பரில் வாங்கணும், வீடு எந்த திசையில் வாங்கணும், இதை பார்த்துட்டிங்கன்னா இது வந்து தலைமுறை தலைமுறையாக நம்மளுக்கு வர்றதுக்கு வந்து அது ரொம்ப நல்லாயிருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதும் ஒரு தடவை கேட்டுட்டு, ஜோதிடரை கேட்டுட்டு உங்கள் ராசிக்கு, ரிஷப ராசிக்கு உங்கள் கட்டம் பிரகாரம் எந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் நல்லதுன்றதை பார்த்து செஞ்சீங்கன்னா ஜெயிக்கிறது நீங்கள் தான். அஞ்சாம் வீட்டையும் சனி பகவான் பார்க்கறதுனால பசங்களெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நம்ம ஸ்ட்ரென்த் என்ன, நம்ம ஸ்ட்ரென்த்து பாசம். இன்னொன்று, எவ்வளவு உழைக்க சொன்னாலும் நல்லா உழைக்கிறவங்க ரிஷபக்காரங்க, சரியா? ஸோ குழந்தைங்க வந்து கொஞ்சம் அடம் பிடிச்சாலும் பார்த்து ஹேண்டில் பண்ணுங்க, சந்தோஷமாக ஹேண்டில் பண்ணுங்க, எல்லாமே சரியாயிடும். ஆறாம் வீடு உங்களுக்கு அந்த நோய் சம்பந்தமாக ஏதாவது இருந்தால் அது குறைய அதிக வாய்ப்புகள் இருக்குது. எதிரிகள் தொல்லை குறைய அதிக வாய்ப்புகள் இருக்குது. கடன்கள்லாம் எதனா இருந்தால் அதெல்லாம் அடைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல வாய்ப்புகள் இருக்குது.
ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள சின்ன ஒரு போன மாதம் எப்படின்னா சின்ன சின்ன சம்மந்தமே இல்லாமலாம் சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். எதுக்கு அவங்க பேசினாங்க, எதுக்கு நான் இப்படி, எதுக்கு நான் ரிப்ளை பண்ணேன், இந்த மாதிரி நம்மளுக்கே புரியாமல் சில குழப்பங்கள் இருக்கும். ஹஸ்பண்ட் மேலேயும் தப்பு இல்லை, ஒய்ஃப் மேலேயும் தப்பு இல்லை. அது கிரகத்தோடைய விளையாட்டு அப்படிதான். அந்த கிரகத்தோடைய ரேஸ், அவங்களுடைய பார்வைகள் படும்போது மனதளவுலையும் உடம்பளவுலையும் சில குழப்பங்கள் வரும். அது வந்து இப்போ டிசம்பர் 17க்கு அப்புறம்லாம் மூவ் ஆக போகுது அடுத்த வீட்டுக்கு. ஸோ அந்த சண்டை சச்சரவுகள்லாம் கொஞ்சம் கம்மியாகும். இப்போ அடுத்த வீட்டுக்கு சூரியனும் செவ்வாயும் ஒன்றா மூவ் ஆகிறதுனால என்ன பண்ணோன்னா, உங்களுடைய கடன் விஷயங்கள்லாம் வந்து கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும். சரிங்களா? கடன் கொடுக்கறதா இருந்தாலும் சரி, கடன் வாங்குறதா இருந்தாலும் சரி, ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். அந்த வீட்டை குரு பார்க்கறது, குரு சனி ரெண்டு பேரும் பார்க்கறதுனால டாக்குமெண்டேஷனை நீங்கள் பக்காவாக பார்த்துக்கணும். ஏன்னா ஒவ்வொன்றுத்துக்கும் நான் நல்லதும் சொல்கிறேன், என்ன எதில் உஷாராக இருக்கணுன்றதும் சொல்கிறேன், நம்ம எதில் ஜாகிரதையாக இருக்கணுமோ அதுக்கான ரெமெடியும் சொல்கிறேன். ஸோ கவனமாக பாருங்கள். இப்போ வந்து கடன் விஷயத்தில் நான் ஜாகிரதையாக இருக்கணும். எப்படி ஜாகிரதையாக இருக்கணும்? டாக்குமெண்டேஷன் வச்சுக்கணும். நான் கடன் கொடுத்தேன்னா இதுதான் கொடுத்தேன், இதுதான் வட்டி, இவர் கொடுத்தேன், அந்த டாக்குமெண்டேஷன் இருக்கணும். கடன் வாங்கினாலும் இவர்கிட்ட வாங்கினா இவ்வளவுக்கு வாங்கினா இதுதான் வட்டி, இந்த டாக்குமெண்டேஷன் வச்சுட்டா நீங்கள் தப்பிச்சிருப்பீங்க. இதுதான் ப்ராக்டிக்கல் ரெமடி. இங்கே போங்க, அந்த கோயில் போங்க அப்படிலாம் இல்லை, ப்ராக்டிக்கல் ரெமடி இதுதான். சரிங்களா? ஏன்னா குருவும் சனியை பார்க்குறாங்க, அது டாக்குமெண்டேஷன். சூப்பர். அடுத்து இப்போ பெரியவங்க கிட்ட நீங்கள்லாம் போய் குருமார்கள், அப்பா ஸ்தானத்தில் இருக்கவங்க, மேனேஜர்ஸ், உங்களுக்கு நல்லது சொல்லித்தர எல்லாரையும் போய் ஒரு தடவை பாருங்கள். அது உங்களுக்கு ரொம்ப நல்லது, நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அதுவும் இது கடைசி 30 நாள் இந்த வருஷத்துக்கு, இந்த வருஷத்தில் உங்களுக்கு யார் யாரெல்லாம் உங்களுக்கு துணையாக இருந்து அட்வைஸாவோ பணமாவோ உழைப்பாவோ கஷ்ட காலத்தில் உங்களோட யார் யாரெல்லாம் துணையாக இருந்தாங்களோ அவங்க எல்லாருக்கும் நேரில் போக முடியல, அட்லீஸ்ட் ஒரு வீடியோ காலாவது போய் thanks சொல்லுங்கள். அது வந்து லைஃப்பில் நிறைய மாறுதல். ஏன்னா உலகத்திலேயே பவர்ஃபுல் வேர்ட் எதுனா thank you தான். நீங்கள் தேங்க்யூன்னு நீங்கள் சொல்லிட்டாலே அவ்வளவு ஒரு சக்தி. அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணாதான் அது தெரியும். சரிங்க? ஏன்னா சொல்லும் போது எனக்கு புள்ள இருக்குது, அது அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான வேர்டு. அண்ட் 10ஆம் வீடு வேலை ஸ்தானம் ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் யாராவது வெளியூர் போகணும், இல்லை முக்கியமாக வெளிநாடு போகிறவங்க, வெளி ஊர் போகிறவங்க, இல்லை அட்லீஸ்ட் வெளி மாநிலம், இல்லை வெளியே ஒரு பிரான்ச் போகிறதுக்காவது உங்களுக்கு கண்டிப்பாக வாய்ப்புகள் ஜாஸ்தியாக இருக்குது. அந்த சான்ஸ் கிடச்சா நியூ இயர் டைமு, பண்டிகை டைமுன்னு தள்ளி போடாமல் டக்குன்னு யூஸ் பண்ணிட்டு போயிட்டு வாங்க. ஏன்னா நீங்கள் இப்போ எடுத்து வைக்கிற வேலை சம்மந்தமாக எடுத்து வைக்கிற ஒரு சின்ன ஸ்டெப்பு உங்களை பெரிய லெவலில் கொண்டு போகும். ஏன்னா அதில் ராகு இருக்கார். நிறைய பேர் என்ன சொன்னாங்க, அச்சோ ராகு இருந்தால் அப்படி இப்படின்னுவாங்க. ராகுன்றது பிரம்மாண்டம். நீங்கள் தப்பு செஞ்சால் அதையும் பிரம்மாண்டமாக ஆக்கி விட்டுருவாரு, நீங்கள் நல்லது செஞ்சாலும் அதையும் பிரம்மாண்டமாக ஆக்கி விட்டுருவார். ஸோ நீங்கள் இப்போ வேலை சம்மந்தமாக ஒரு ஸ்டெப்பு எடுத்து வைக்கிறீங்கன்னா அதை பெருசாக்கி கொடுப்பாரு. ஸோ நீங்கள் இப்போ யாரோ ஒரு கேட்குறாங்க, மேனேஜர் 10 பேர் இருக்கீங்க டீமில், அந்த பக்கத்து ஸ்டேட்டில் இப்போ சென்னையிலேருந்து நீங்கள் ஹைதராபாத் போகணும், இல்லை கோயம்புத்தூர்லேருந்து பெங்களூர் போகணும், போயிட்டு ஒரு 2 நாள் இந்த ப்ராஜெக்ட் முடிச்சுட்டு வாங்கன்னா தாராளமாக கை தூக்கி அதை வாங்கிட்டு போங்க. நீங்கள் போகும்போது ரிஷபராசி ரிஷப லக்னக்காரங்களுக்கு அது வந்து ரொம்ப பெரிய அட்வான்டேஜாக வரும். சரிங்களா? உடனே வருமானா அது அவங்கவுங்களோட ஜாதகத்தை பொறுத்து, பட் கண்டிப்பாக பலன்கள் வரும். அண்ட் 11வது வீட்லேயும் குரு பகவான் சனி பகவான் பார்க்கறதுனால உங்களுக்கு வந்து ப்ராஃபிட்டுகள் அதிகமாக வர்றதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் வரும்போதே எடுத்துருங்க. ஏன்னா சனி பகவான் இருக்கிறதுனால கையில் ப்ராஃபிட் வருதுன்னு தெரியும் போதே எடுத்துறது நல்லது. 12ஆம் வீடும் உங்களுக்கு நல்லபடியாக இருக்குது. முக்கியமாக திருப்பி சொல்கிறது, வேலைக்கு உங்களுக்கு வெளிநாட்டுக்கு வெளியூருக்கு போகிற வாய்ப்பு இருக்கவங்க தாராளமாக எடுத்துக்கோங்க. நீங்கள் வணங்க வேண்டியது வந்து அம்பாள். அம்பாள் வந்து ராஜ அலங்காரத்தில் இருக்கணும். இப்போ காமாட்சி அம்மன், லலிதா திரிபுர சுந்தரி, இவங்க சூப்பராக வேண்டலாம். இல்லை மகாலட்சுமி, மகாலட்சுமின்றது பக்கா சுக்கிரன், அவங்கள வேண்டலாம். இந்த தெய்வத்துங்களை வெள்ளிக்கிழமை நேரத்தில் நீங்கள் ஒரு பால் பாயாசமோ இல்லை கோவிலில் ஏதோ ஸ்வீட்டு கொடுத்து வரவங்களுக்கு ஸ்வீட்டு கொடுத்து சாமிக்கு நெய்வேத்தியம் ஸ்வீட்டாக பாலால் செஞ்ச ஸ்வீட்டாக நீங்கள் படைக்கும் போது அதுக்கான ஆகர்ஷண சக்தி வந்து உங்களுக்கு ரொம்ப ஜாஸ்தியாகும். ஸோ இந்த வருஷத்தோட கடைசி 30 நாள் உங்களுக்கு வெற்றிகரமாக சந்தோஷமாக அமைய வாழ்க வளமுடன்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.